Hello friends, welcome to my channel exclusive love episode 6. Actually நான் சீக்ரெட் ரிலேஷன்ஷிப் பிஎல் வந்து போடணும்னு நினச்சேன். நான் இப்போ தான் பார்த்தேன். 5 எபிசோடுமே பார்த்துட்டு செமையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் அதுக்குள்ளே ஷீஃபா போட்டாங்க, அதனால நான் போட மாட்டேன். வேறு ஏதாவது ரிலீஸ் ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக நான் போடுறேன். இப்போ நம்ம இந்த எபிசோடுக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அப்படியே டூ நடந்து வந்துட்டே இருக்கான். அவனுக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே ஹார்ட்டில் கை வச்சுட்டு ஒரு செகண்ட் அப்படியே யோசிச்சு பார்த்துட்டே இருக்கான். அவன் பேரண்ட்ஸ் வர கார் ஆக்சிடென்ட் ஆன அந்த டைமில் அவனுக்கு இப்படி தான் தோணுச்சு. வராதிங்க வராதிங்கன்னு கத்திட்டே இருப்பான். அந்த டைம் கார் அங்கே வர ஆக்சிடென்ட்டில் தான் அப்பா அம்மா இறந்து போய் என் தம்பிக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. ஸோ அந்த மூமெண்ட் அப்படியே அவன் நினச்சி பார்க்குறான். அப்படியே ஹார்ட்டில் கை வச்சுட்டு ஒரு செகண்ட் டூக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குது. அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். ஒரு கையில் ஃபோனு, ஒரு பக்கம் இப்படி யோசிச்சுட்டு யாருக்குமே இதுக்கப்புறம் ஹர்ட் ஆகவே கூடாதுன்னு சொல்லி அவனுக்கு ஏதோ ஒரு ஃபீல் வருது போல். அப்புறம் அவனை தேடிட்டு அந்த காடு மாதிரி இருக்குல்ல அந்த இடத்துக்கும் வந்துட்டான். வாங் வாங்கன்னு கத்திட்டு அவன் ஒரு ஒரு இடமும் போயிட்டே இருக்கான். அங்கே வாங்க இருக்க மாதிரி தெரில. போயிட்டே இருக்கும்போது ஸ்லிப் ஆகி இவன் கையில் வேற லைட்டாக அடிபட்டுருச்சு. பட் அப்படியும் அவன் வந்து வாங்க தான் தேடிட்டு இருக்கான். வாங்க வாங்கன்னு கத்திக்கிட்டே இருக்கான். வாங்க எங்கே இருக்கானே தெரில. இவன் ஒரு பக்கம் தேடிட்டே இருக்கான். வாங்க எங்கே இருக்க எங்கே இருக்கன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்க சேம் டைம் அந்த கார் ஒன்று வந்து நிற்குது. ஆக்சுவலி காரில் நம்ம டூசிங் பையன் தான் இருக்கான். வாங்கோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கறக்காக வந்திருப்பான். வாங்க இவனுக்கு மெசேஜ் பண்ணி இந்த இடத்துக்கு வா, என்னோட கான்சர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பான். அதுக்காக தான் வந்திருப்பான். சரி ஓகேன்னு வந்துட்டு டாக்ஸிக்கு பே பண்ணிட்டு பேலன்ஸ் சேஞ்ச் வாங்கிட்டு தேங்க்யூன்னு சொல்லிட்டு கார்லேருந்து வெளியே எந்திரிக்கிறான். பட் அவனால் வந்து இறங்கினாலும் வெளியே வர முடியல. அந்த பொண்ணு நிங்கு சொன்னது ஞாபகம் வருது. ஒருவேளை அவனுக்கு இங்கு கொண்டு பிடிச்சிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லியிருப்பாள். அதை யோசிச்சிட்டே இருக்க, சார் ஏதாவது மறந்துட்டீங்களான்னு டிரைவர் கேட்க, இல்லை சரி நான் எந்த இடத்துக்கு வந்தனோ அங்கேயே என்னை கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளேயே போய் மறுபடியும் போய் உட்காந்துட்டான். டோரை லாக் பண்ணுறக்குள்ளே இங்கே அங்கே வந்து நிற்கிறான். என்னாச்சு நீ வரலையா வாங்கோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்க, திரும்பி போகிற அப்படின்னு சொல்ல ஒன்றுமே பேசாமல் அமைதியாக இருக்கான். அப்புறம் கார் போய் வச்சு ரெண்டு பேரும் போகிறாங்க. நான் போய் வாங்க பார்க்குறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு டூசிங் போக, எதுக்குடா நான் அவாய்ட் பண்ணுறேன்னு இங்கே கேட்குறான். ஒன்றும் இல்லை, நீ தான் என் மேலே கோமா இருந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி டூசிங் சொல்ல, அப்படியா, ஆமாம் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு உன்கிட்ட முன்னாடியே சொல்லல, அதனால தானே என் மேலே உனக்கு கோவம். யார் சொன்னா? எனக்கெல்லாம் கோவம்லாம் எதுவும் கிடையாது, என் மண்டையில் இருக்க எல்லாத்தையும் நான் கிளியர் பண்ணிட்டேன், வா போலான்னு சொல்ல, என்னடா சொல்கிறேன்னு டூசிங் கேட்குறான். ஒன்றும் இல்லை வாடா போலான்னு அப்படியே அவன் கழுத்தில் கை போட்டுட்டு, டைம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே விட்டால் லேட் ஆயிரும், பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிச்சிரு வா போலாம் அப்படின்னு சொல்லி அவனை இழுத்துட்டு அப்படியே இவன் போயிட்டே இருக்கான். ரெண்டு பேர் அப்படியே வந்துட்டே இருக்க டூசிங்க்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே வரும்போது ஆப்போசிட்ல ஜீ வரான். டேய் மறுபடியும் நீயாடா, என்னடா பண்றேன்னு ரெண்டு பேரும் கேட்க, அதுவா அது ஒன்றும் இல்லை, அது வந்து வாங்க ஒரு சின்ன பிரச்சனை பான்னு சொல்ல, என்னடா சொல்கிறேங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. சேம் டைம் வாங்க தான் காட்டுறாங்க. வாங்க ஒரு இடத்துல உட்காந்துருக்கான். சுத்தமாக டவரும் இல்லை. ஐயோ ஏன் தான் இப்படி டவர் வேற கட் ஆயிடுச்சு, நான் என்ன தான் பண்ணுவேன் ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கா. வாங்க வாங்கன்னு டூவோட குரல் கேட்குது. ஏ டூ வந்துட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருக்கு வாங்குக்கு. நான் இங்கே தான் இருக்கேன் இங்கே தான் இருக்கேன் நீ ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கா. அவனும் இவனை கண்டுபிடிச்சி வந்துட்டான். இவனுக்கு காலில் நல்லா அடிபட்டிருக்கு. அப்படியே வாங்க பார்த்தோன்னே டூ ஓடி வந்து ஹக் பண்ணிக்கிறான். ரெண்டு பேரும் அப்படியே எமோஷ்னலாக கொஞ்சம் நேரம் ஹக் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலி இதை வந்து வாங்க எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாகவும் இருக்குது அவனுக்கு. அதுக்கப்புறம் என்னாச்சு, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி வாங்க பார்த்து கேட்க, நல்லா இருக்கேன், நான் உங்களுக்கு கால் பண்ண வேணான்னு தான் நினச்சேன், நான் வேணும்னு பண்ணல, ஐம் சாரிங்கிற மாதிரி சொல்ல, நீ என்ன லூஸ் ஆடாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். நான் அவன்கிட்ட என்ன சொன்னேன் அது உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி டூ கேட்குறான். முன்னாடியே சொல்லியிருப்பான், ஃப்யூச்சரில் உனக்கு என்ன நடந்தாலும் சரி, என்ன ப்ராப்ளம்னாலும் சரி, நீ எனக்காக எப்போ வேணாலும் கூப்பிடலாம், நான் உனக்காக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி டூ சொல்லியிருப்பான். அதை அப்படியே யோசிச்சுட்டே இருக்க, ஐயோ உங்களுக்கு அடிபட்டிருக்கு போல இருக்குன்னு வாங்க சொல்கிறான். அது ஒன்றும் இல்லை, சின்ன அடிதான்னு சொல்ல, உங்கள் முகம்லாம் ஒரு மாதிரி இருக்குது வாங்க அப்படின்னு சொல்ல, இல்லை வேணாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக நின்றுருக்காண்டோ. இவன் ஷர்ட்டில் போட்டிருக்க கையை டபால்னு கிழிச்சு அப்படியே கட்டிட்டான். அப்போ நினச்சி பாருங்க அந்த ஷர்ட்டோட கை எவ்வளோ அழகாக ஸ்டிச் பண்ணியிருப்பாங்கன்னு. அப்படியே கட்டு கட்டிட்டு நல்லா இருக்கீங்களான்னு கேட்க, நான் நல்லா இருக்கேன், வா டைம் ஆச்சு போகலன்னு சொல்ல, இருங்க இருங்க எங்கே போகிறீங்க, என்னோட கிட்டார் இன்னும் நான் கண்டுபிடிக்கவே இல்லைன்னு சொல்ல, இங்கே பாரு ஜூ உன்கிட்ட பொய் சொன்னான், ஆல்ரெடி ஸ்டேஜில் எல்லாமே ரெடியாக இருக்குன்னு சொல்ல, அவன் என்கிட்ட பொய் சொல்லிட்டானா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது வாங்கு. அவன் ஓவராக தான்ப்பா பண்ணுறாங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது. முதல்ல இங்கேருந்து நம்ம போகலாம், கான்சர்ட் ஆரம்பிக்க போது சீக்கிரம் வா அப்படின்னு சொல்ல, கான்சர்ட்டா, உங்களுக்கு அடிபட்டிருக்கு, என்னால் தான் அடிபட்டிருக்கு, இப்போதைக்கு நான் பர்ஃபார்ம் பண்ணுறது ஒன்றும் டைம் இல்லை, வேணாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். லூசாட்ட பேசாத, கான்ஃபிடென்ட்டாக இரு, நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தது உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்ல, ஸ்டேஜில் நீ யாருன்னு எனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டு அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லியிருப்பான்ல, அதை அப்படியே யோசிச்சு பார்க்குறான். இன்னும் எனக்கு டைம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, நீ ட்ரையே பண்ணாமல் முடியாதுன்னு சொல்லிடுவியா, சரி கண்டிப்பாக போகலாம் வாங்க ரெண்டு பேரும் ஒன்றா போகலாம் அப்படிங்கிற மாதிரி வாங்க ஒரு கான்ஃபிடென்ட் வந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அவனுக்கு கால் அடிபட்டிருக்குல்ல, ஸோ அதனால ரெண்டு பேரும் அப்படியே மெல்ல மெல்ல போயிட்டே இருக்காங்க. ஒரு வழியாக கான்சர்ட் நடக்கிற அந்த இடத்துக்கும் வந்தாச்சு. அங்கே எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி ஹாப்பியாகவும் இருக்குது. பட் என்னடா இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி கொஞ்சம் கவலையாகவும் இருக்கான். பார்த்தா அவன் கிட்டார் அங்கே இருக்குது. கிட்டாரை பார்த்துன்னு தான் அவனுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கா, அப்பா என் கிட்டார் கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் ரூமில் போய் இவனுக்கு காலில் அடிபட்டிருக்குல்ல, அதுக்காக மருந்தெல்லாம் போட்டு விட்டுட்டு டூ அமைதியாக அவனை பார்த்துட்டே இருக்கான். எல்லாம் சரியாயிரும் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. ஐஸ் பேக்லாம் வச்சுட்டு இருக்காங்க. வாங்க சொல்கிறான், இதுக்கு முன்னாடியும் சரி நான் எந்த ஆடிஷனுக்கு போனாலும் அது எல்லாமே தப்பாக தான் போய் முடியும், கரெக்டாகவே இருக்காது. மற்றவங்கெல்லாம் என்னை பற்றி சொல்லுவாங்க, நான் வந்தாலே ராசி இல்லை, ஏதாவது பிரச்சனை பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி என்னை சொல்லிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வாங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறான். அதை கேட்டு டூக்கு ஒரு மாதிரி இருக்குது. பரவாயில்ல விடுங்க, அதெல்லாம் சொல்லி சொல்லி எனக்கு பழகிடுச்சின்னு சொல்ல, நீ என்ன மாதிரி நினைக்கிற, யாரும் உன்னை ஜட்ஜ் பண்ண முடியாது சரியா அப்படிங்கிற மாதிரி டூ அவனை பார்க்க, சரி அப்படின்னு சொல்லி அமைதியாக இருக்கான். பட்டு அப்படி தானே நடக்குது, எப்பயுமே எனக்கு ஃபெயில் ஆகிற மாதிரி தானே எல்லாமே நடக்குது, நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணேன் தான், பட் அது நடக்குமான்னு எனக்கு தெரிலன்னு சொல்ல, முதல்ல நீ ஒன்று நம்பு, அதுக்கப்புறம் அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் யோசிக்காதங்கிற மாதிரி டூ சொல்கிறான். வாங்க அமைதியாக இருக்க, எடு உன் கிட்டார் எடுத்துகிட்டு வா, ஷூ போட்டுட்டு கிளம்பு அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே வாங்க பார்த்துட்டே இருக்கான். உனக்கு பர்ஃபார்மன்ஸ்க்கு ரெடி, டைம் ஆயிடுச்சு, ஆடியன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உனக்காக, வா இன்னும் டைம் இருக்குது வா போகலாம் அப்படின்னு சொல்ல இவனுக்கு ஷாக்காக இருக்குது. அப்படியே வந்து பார்க்குறாங்க ஸ்டேஜில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்படியே பார்த்துட்டே ஹாப்பியாக வந்துக்கிட்டே இருக்க அங்கே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நிற்கிறாங்க. ஜி குட்ரா கிட்டாருங்கிற மாதிரி கேட்க, மறுபடியும் என்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணி பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, சாரி சாரி நான் வேணும்னு பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஜி சொல்ல, சரி ஓகேன்னு கொடுக்க, சரி ஓகே என்ன நடந்தாலும் சரி நீ தப்பான வழிக்கு போனாலும் கரெக்டான வழிக்கு உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகலாம் சரியா, உன்னால் முடியும்டா அப்படிங்கிற மாதிரி டூசிங் சொல்ல, அதை கேட்டோன்னே இவனுக்கு ஹாப்பி ஆயிடுச்சு. ஏ வாங் லூஸ் மாதிரி எதுவும் பண்ணாத, உன் பாட்டை கேட்கறக்காக தான் ஆரம்பத்துலேருந்து எண்டிங் வரைக்கும் கேட்கணும்னு நான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு இங்கே சொல்கிறான். நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்க பாரு அப்படிங்கிற மாதிரி வாங்க அவனை பார்த்து சொல்லிட்டு இருக்கேன். திரும்பி பார்த்தா அங்கே ஒரு வாய்ஸ் கேட்குது. அதை வந்து அயன்மேன், நம்ம டூவோட பிரதர், நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சீக்கிரம் பாடுன்னு சொல்ல, அதை பார்த்தோன்னே இவனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சீக்கிரம் போ, டைம் ஆச்சுல்ல, ஸ்டேஜில் போய் பாடணும், டைம் ஆச்சு உனக்குன்னு சொல்லி டோ அவன் பக்கத்தில் அவனை பார்க்க அப்படியே கண்ணுலேயே கொஞ்ச நேரம் வாங்க பேசிக்கிறான். அதுக்கப்புறம் ஸ்டேஜுக்கு போயிட்டான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறக்காக. பாட்டு கூட ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. ஒரு லவ் சாங் தான் எடுத்திருக்கான். பட் அவன் பாட பாட அப்படியே அவனுக்கும் டூக்கும் இடையில நடந்த குட்டி குட்டி மூமெண்ட்ஸ் எல்லாமே கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்குது. லவ் சாங்னா அந்த லவ் ஃபுல்லாகவே வந்து ஒரு மீனிங் இருக்க மாதிரி இருக்குது. அதாவது இவன் டூவை கரெக்ட் பண்ண பாடின மாதிரியே ஒன்று ஒன்றுமே போயிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ஜிக்கு தான் செம்ம டென்ஷனாக இருக்குது. அப்படியே முறைச்சிக்கிட்டே வேற இருக்கான் அவன். என்னோட லைஃப்பில் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாலும் சரி, அது டிசப்பாயின்மெண்ட் ஆனாலும் சரி, நம்ம ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப் வந்து எப்பயுமே ஹர்ட் ஆகாது, எப்பயுமே ஹர்ட் ஆகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த உலகமே வந்து வேற மாதிரி மாறினாலும் நீ எப்பயுமே என் கூடவே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மீனிங்கில் வரும்பா அந்த பாட்டு. ரொம்ப லென்த்தி சாங், ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். ஸோ அது கேளுங்க, தனியாக நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா அந்த சாங் புரியும். நான் சொல்கிறத விட சாங்கை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட நீங்கள் கேட்கும்போது அது இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். உன் கையை பிடிச்சிட்டே நான் போகணும், போகிற எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம ரெண்டு பேரோட லவ் வந்து ஒன்றாவே இருக்கணும், லவ் வந்து பிரியவே கூடாது, எப்பயுமே பார்த்துட்டே இருக்கணும்னு, உன் முகத்தை பார்த்துட்டே இருக்கணும், உன்னோட லவ்லி மூமெண்ட்ஸ் எல்லாமே என் கூடயே தான் இருக்கணும்னு சொல்லி அப்படியே உருகி உருகி பாடிட்டே இருக்க அந்த பாட்டை எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்க, வாடா போலாங்கிற மாதிரி டூசிங்கு அப்புறம் இங்கு அந்த ஜி மூணு பேரும் வந்துட்டு இருக்காங்க. டேய் இதை பார்த்தா எனக்கு அவனுக்கு என்னமோ ரெண்டு பேரும் லவ் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குடா கரெக்டா அப்படின்னு சொல்லி டூசிங் சொல்ல, ஆமா ஆமா எனக்கும் அப்படித்தான் இருக்குன்னு சொல்லி இங்கு சொல்றான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு ஜி பின்னாடி நின்று கத்துறான். என்னடா இவன் பாட்டுக்கு ஏதோ ஒன்று சொல்லிட்டு போறானேங்கிற மாதிரி இவனுக்கு ரெண்டு பேரும் புலம்பிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ இது லவ் ட்ரையாங்கிள் மாதிரி தோணுதுன்னு சொல்லி இங்கு சொல்றான். அப்படியா சொல்ற? ஆமா ஆமா அதே மாதிரி தான் ஸ்மெல் வருது எனக்கு. என்ன நீ யாருக்கு சப்போர்ட் பண்ணுவ? டே நம்ம ஃப்ரெண்டை தாண்டா நான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி டூசிங் சொல்றான். ரெண்டு பேரும் அப்படியே கையெல்லாம் ரொம்ப க்யூட்டாக அழகா அப்படியே அடிச்சுட்டு ஓகே ஓகேங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி இங்கே பார்த்து கேட்க, நல்லா இருக்கேன், லேட் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நம்ம வீட்டுக்கு போக முடியாது, இங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாமா, உன் பிரின்சஸ் நீங்கு பர்மிஷன் கொடுப்பாங்களான்னு சொல்ல, ஏன் அவங்கக்கிட்ட என்ன கேட்கணும், நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்னு அவளுக்கு தெரியும், ஒன்றும் சொல்ல மாட்டான்னு சொல்ல, அப்போ வாடா போலான்னு சொல்லி கழுத்தில் கையை போட்டு இழுத்துட்டு அந்த பக்கம் போயிட்டான். ஒரு வழியே இவங்க பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் முடிச்சு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்க அப்புறம் வாங்க வந்து அயன்மேனை பற்றி கேட்குறான். அவன் ஆஃப்லைனுக்கு போயிட்டான், அவன் பாட்டு கேட்டுட்டான், உன் பாட்டு கேட்கணும்னு ஆசைப்பட்டான், கேட்டு முடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஓ அப்படியா, சரி அப்புறம் ஜி எங்க அவங்க கூட இல்லையா அப்படின்னு சொல்லி வாங்க வந்து கேட்குறான் டூக்கிட்ட.
அவன் இல்லையே, ஏன் அவன் எதுக்கு என் கூட இருக்கணும் அப்படின்னு கேட்க, இல்லை நான் நேற்று திடீர்னு பார்த்தேன், ரெண்டு பேர் என்ன நீ தப்பாக புரிஞ்சிட்ருக்கன்னு நினைக்கிறேன், எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில எதுவுமே கிடையாதுன்னு சொல்ல, அப்படியா எனக்கு என்னமோ தேர்ட் வீலாக வர வேணாம்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படியே அவனை பார்க்க, என்னடா இப்படி சொல்கிறாங்கிற மாதிரி டூ அவனை பார்த்துட்டு இருக்கான். அதுக்குள்ளே அந்த லேடி வராங்க. உங்கள் பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் சொன்னபடி ரொம்ப நல்லா இருந்தது, ஹாய் எப்படி இருக்கீங்கன்னு டூ கிட்ட பேசிகிட்டு இருக்க, டூ கிட்ட பேசுகிறத பார்த்தோன்னே வாங்க ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது, என்னடா இவங்க கிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது. அப்போ தான் இவன் கொண்டு வந்து இந்த உனக்கான லெட்டர் வந்திருக்கு, உனக்கான மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி மொபைலில் கொடுத்துருப்பான். இவனை ஆடிஷனில் செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும்ல, அதை பார்த்துருப்பான்ல, அப்போ இவன் சொல்லி தான் வந்தாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே அப்படியே அமைதியாக நிற்கிறான். இதை பற்றி கேட்கவும் இல்லை, பட் இது கோஇன்சிடென்ட்டா இல்லை உண்மையாவா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க, அதுக்குள்ளே அந்த லேடி வாங்க ட்ரிங்க் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட, சரின்னு 3 பேரும் ட்ரிங்க் பண்ணுறக்காக போகிறாங்க. அங்கே ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்க அந்த லேடி ஃபுல்லாக மட்டையாயிட்டாங்க போல. மிஸ் சாங் போதும் நீங்கள் அதிகமாக குடிச்சிட்டிங்கன்னு சொல்ல, அங்கே இருக்க ஒரு பொண்ணு அசிஸ்டன்ட் பொண்ணை கூப்பிட்டு இவங்க ரொம்ப ட்ரிங்க் பண்ணிட்டாங்க, இவங்களை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்ல, சரி ஓகேன்னு அந்த பொண்ணும் கூட்டிகிட்டு போயிட்டா. பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அமைதி அப்படின்னு நின்றுட்டே இருக்க அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். வாங்கு டூ கிட்ட கேட்கலாமா வேணாமான்னு அவன் திங்க் பண்ணிட்டே இருக்கான். அப்புறம் ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது, உங்ககிட்ட ஒன்று கேட்கவா, இந்த கான்சர்ட்டு நீங்கள் கேட்டு தான் என்ன அரேஞ்ச் பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அவன் எதுவுமே பேசல. உண்மையாக சொல்லுங்கள் என்ன நடக்குது, நீங்கள் தான் என்னை சப்போர்ட் பண்ணீங்களான்னு சொல்ல, நீ அதிகமாக யோசிக்கிறேன்னு தோணுது, விட அதை பற்றி எதுவும் பேச வேணாங்கிற மாதிரி ட்ரிங்க் பண்ணிவிட்டு அப்படியே அங்கே டூ இருக்கான். ப்ளீஸ் சொல்லுங்கள், நான் திங்க் பண்ணலை, பட் எனக்கு கேட்கணும், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்களா, எதுக்காக எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க, நான் உங்களுக்காக எப்பயுமே பிரச்சனை மட்டும்தான் பண்ணுவேன், ஆனால் நீங்கள் எனக்காக ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணுறீங்க, எனக்கு புரியல, இதுவும் உங்களோட ட்ரைனிங்கில் ஒரு பார்ட்டாக நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு வாங்க அப்படியே அவன் பக்கத்தில் போய் நிற்கிறான். உண்மையாக சொல்லுங்கள், உங்களுக்கு என் மேலே ஏதாவது ஃபீலிங்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, டக்குன்னு அப்படியே டூ வாங்கோட பக்கத்தில் க்ளோஸாக போகிறான். உன்னோட லவ் டெஸ்ட் முடிஞ்சதில்ல, இதுக்கப்புறம் என்னோட டேர்ன் ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு உன் மேலே ஃபீலிங்ஸ் இருக்கான்னு நான் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு இன்னொரு ஹக் வேணுமா அப்படிங்கிற மாதிரி அப்படியே அவன் கையை லைட்டாக டச் பண்ணிட்டு அப்படியே போயிட்டே இருக்கான். வாங்க ஒரு மாதிரி இருக்குது, அமைதியாகவே இருக்கான். அப்படியே கிஸ் பண்ணுற மாதிரி கிட்ட போயிட்டான். உனக்கு நான் கோஆப்ரேட் பண்ண ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே போக மிஸ்டர் டேங்க்னு சொல்லி ஒரு அம்மா வந்து நிற்கிது. ஆட பாவி இப்போ தான் வரணுமாங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது ரெண்டு பேருக்கும். உங்கள் ரூம் ரெடியாக இருக்கு, இந்தாங்க கீ கார்டு அப்படின்னு கொடுக்க, ஓகே தேங்க்ஸ்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த ரூமுக்கு வந்துட்டாங்க. அந்த ரூம் பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ரெண்டு பேருக்கும் ஒரே ரூம் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குல்ல இந்த ரூம், நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த அட்மாஸ்பியர்னு சொல்லி வாங்க சொல்கிறான். உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே அப்படிங்கிற மாதிரி அமைதியாக அப்படியே டூ நின்றுட்டே இருக்க, சரி ஓகே நான் ஃபஸ்ட்டு போய் குளிச்சுட்டு வந்துடுவா அப்படிங்கிற மாதிரி டூ கேட்குறான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அமைதியாக இவன் அப்படியே உட்காந்துருக்கான். அப்படியே ஹாப்பியாக இருக்கு இவனுக்கு. பர்ஃபார்மன்ஸும் பண்ணி முடிச்சாச்சு, அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. பட் இன்னைக்கு நடந்த எல்லாமே ஒரு மாதிரி எக்ஸைட்டடாக இருக்குது. கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் அமைதியாக இருக்கணும்னு மனசுக்குள்ளே ஏதோ புலம்பிக்கிட்டே உட்காந்துருக்கான். வாங்க அங்கே குளிக்கலான்னு போனவன் ஷர்ட் எல்லாம் கழட்டி ஹேங்கரில் மாட்டிகிட்டு இருக்க, பெட்டில் உட்காந்துருக்க நம்ம வாங்கு அதை அப்படியே ஸ்லோ மோஷனில் பார்த்துட்டு இருக்கான். பார்க்கும்போது சாரோட மைண்டு அப்படியே டைவெர்ட் ஆக ஆரம்பிக்க, டர்ட்டி மைண்டாக திங்க் பண்ணுது போல. ஐயோ வேணாம் அமைதியாரு அமைதியாருன்னு சொல்லி அவனே அவனுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கான். வேணாம் வேணாம் அமைதியாக தான் இருக்கணும், நமக்காக அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக அதை நம்ம ரீபே பண்ணியே ஆகணும், ஏதாவது பண்ணணும்னு சொல்லி இவனே தனியாக ஏதோ புலம்பிட்டு இருக்கான். அடுத்து இங்கேயும் டூசிங்கையும் காட்டுறாங்க. நான் ஹானஸ்ட்டாக கேட்குறேன்டா, உனக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இருக்கா இல்லையா அப்படின்னு இங்கே கேட்குறான். இல்லை உன் பேரண்ட்ஸ்லாம் அவனை ப்ரெஷர் பண்ணுறக்காக நீ திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு எடுத்துட்டியா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு டூசிங் இல்லை இல்லை அவள் நல்ல பொண்ணு தான், எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்ல, ஃபேமிலி பேக்ரவுண்ட் கூட நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நானே அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஹாப்பி தானே இது அப்படின்னு சொல்லிட்டே இருக்க. அப்படியே ஒரு மாதிரி இருக்கு எங்களுக்கு, நீ அவளை லவ் பண்ணவே கிடையாது, அப்புறம் எதுக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, உண்மையா சொல்லு அவளை உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்க, பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதை சொன்னோடனே டென்ஷன் ஆயிடுச்சு இங்குக்கு. அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இவனும் அதை எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த கிஸ் வந்து கொஞ்சம் ஹார்ஸான ஒரு கிஸ்ஸாக தான் இருந்தது. ஸோ அப்படியே கிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான், விடவே இல்லை. ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது இங்கே. அப்புறம் அப்படியே பிடிச்சி டூசிங் அவனை தள்ளி விட்டுட்டு அமைதியாக இருக்க, இதாண்டா ப்ரூஃப், உனக்கு என்ன தான் பிடிச்சிருக்கு, அவளை பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்கிறான். அதை கேட்டோன்னே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. ஒத்துக்கிறேன்டா, முன்னாடி எனக்கு உன் மேலே ஃபீலிங்ஸ் இருந்தது, பட் அது எல்லாமே பாஸ்ட்டு, இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அமைதியாக திரும்பி உட்காந்துட்டான். அப்போ நீ அவளை கல்யாணம் பண்ணிக்க போற அப்படித்தானே அப்படின்னு சொல்லி கேட்டு அப்படியே இங்கே அவனை பார்த்துட்டே இருக்க, ஆமாம் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க தான் போகிறேன் சரியா அப்படிங்கிற மாதிரி டூசிங்க்கு டென்ஷனாக இருக்குது. சொன்ன உடனே இங்குக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. வேக வேகமாக போய் என்னமோ பண்ணுறான். என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு டூசிங் கேட்க, உன்னோட ஃபியான்சேக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, என்னடா பண்ணுற, உன்னோட வெட்டிங் பிளானராக இனிமேல் நான் தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் போக, அதை பார்க்கும்போது டூசிங்க்கு செம்ம கடுப்பாக இருக்குது. சேம் டைம் அடுத்து இங்கே டூ குளிச்சுட்டு இருக்க வாங்குள்ள வரான். நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா குளிச்சிடலாமா, டைம் சேவ் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே வந்துட்டே இருக்கான். எதுவுமே பேசாமல் டூ அமைதியாக இருக்க, இவன் வந்து அப்படியே அவங்க பக்கத்தில் நின்றுட்டு இருக்கான். அப்படியே டூ அவனை பார்க்குறான். இவன் எதுவுமே பேசல, அமைதியாக இருக்கான். டக்குன்னு எந்திரிச்சு அப்படியே க்ளோஸாக போகிறான் வாங்கோட பக்கத்தில். வாங்கி இதை எதிர்பார்க்கல, ஹார்ட் பீட்லாம் ரைஸ் ஆக ஒரு மாதிரி இருக்க, டக்குன்னு பக்கத்தில் இருக்க பாட்டில் தண்ணி எடுத்துட்டு நான் தண்ணி குடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ரெஸ்ட் ரூம்லலாம் தண்ணி பாட்டில் வச்சு குடிக்கிறாங்கப்பா, நம்ம ஊர்லலாம் அதெல்லாம் இல்லை, இங்கே பாருங்க எப்படிலாம் நடக்குதுன்னு. உனக்கு தண்ணி வேணுமாடா அப்படின்னு சொல்லி டூ கேட்க, இல்லை இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், உங்களோட ஹாபிஸ் என்ன அப்படின்னு சொல்லி வாங்க கேட்குறான் டூ கிட்ட. உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். எந்த பதிலுமே இவன் சொல்லலை. உங்களுக்கு சொல்லுங்களேன், ஏதாவது இடத்துக்கு போகணும்னு ஆசையாக இருக்கா, உங்களுக்கு ஏதாவது சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கா அப்படின்னு சொல்லி இவன் பாட்டு கேட்டுகிட்டே இருக்க, எதுக்குடா இதெல்லாம் கேட்குறேங்கிற மாதிரி பக்கத்தில் போய் மறுபடியும் தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்துட்டான். என்னாச்சு, நீ கம்பெனியை பற்றி மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் போதும், என்னை பற்றி ஃபோக்கஸ் பண்ண வேணான்னு டூ சொல்ல, அதை கேட்டுட்டு வாங்க ஒரு மாதிரி இருக்குது. உங்களுக்கு எதுவுமே பிடிக்காதா, ஏதாவது பிடிக்குமா, எங்கேயாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்களா, எப்போ பார்த்தாலும் ஒர்க்கே தான் பண்ணிட்டு இருப்பீங்களா சொல்லுங்களேன்னு சொல்லி கேட்க, எதுக்கு இதெல்லாம் கேட்குறேங்கிற மாதிரி டூ அவனை பார்த்துட்டு உனக்கு என்ன வேணும், என்ன தெரிஞ்சுக்கணும் அதை சொல்லு முதல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு வாங்க அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக குனிஞ்சிருக்கான். அது என்னன்னு நான் சொல்கிறேன், அது ஒன்றும் இல்லை, எனக்காக நீங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்கு ரீபே பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு அவன் சொல்கிறான். ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லுங்களேன், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் நான் கண்டிப்பாக பண்ணுவேன், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நான் அதை பார்த்து பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி வாங்க சொல்ல, அதை கேட்டுட்டு லைட்டாக ஒரு ஸ்மைல் மட்டும் பண்ணிட்டு டூ அப்படியே எந்திரிச்சு போயிட்டான். அவன் என்ன ஒன்றும் சொல்லாமல் போயிட்டான். ஆனால் அவன் சிரிச்சான்ல, எதுக்காக சிரிச்சான் அப்படிங்கிற மாதிரி வாங்க தனியாக உட்காந்து புலம்பிட்டு இருக்கு. இருந்தாலும் அவன் சிரிக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கான், அட்ராக்டிவாக இருக்கான்ல அப்படின்னு சொல்லி மைண்ட் அப்படியே மாற, போதும் போதும் அதெல்லாம் திங்க் பண்ணவே கூடாது, ஏய் வாங்க அதெல்லாம் திங்க் பண்ணாதடா திங்க் பண்ணாதடான்னு புலம்பிட்டு இருக்கான். சேம் டைம் அடுத்து அங்கே இங்கே உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்க டூசிங் பக்கத்தில் வரான். டிவி ஆஃப் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க இவன் வேணும்னே சேனலை மாற்றிக்கிட்டே இருக்கான். ஏய் இங் டிவி ஆஃப் பண்ணுன்னு சொல்ல எதுவுமே பேசல, நான் உன்கிட்ட பேசணுண்டான்னு டூசிங் சொல்கிறான். அதுக்கும் இவன் எதுவுமே பேசாமல் டிவி சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கான் சேனலை. அதை பார்க்கும்போது செம கடுப்பாயிருச்சு. நான் உன்கிட்ட தாண்டா பேசுறேன்னு சொல்ல என்னங்கிற மாதிரி அப்படி நிமிந்து பார்த்துட்டு மறுபடியும் இவன் பாட்டுக்கு டிவி பார்த்துக்கிட்டே இருக்கான். கடுப்பாயிருச்சு இவனுக்கு. இவன் சொல்கிறான், நிறைய பேசியாச்சுடா, இன்னைக்கு பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்ல, லூசு மாதிரி பேசுகிற, உண்மையாகவே சொல்லு, நீ என்னோட வெட்டிங்கை பிளான் பண்ணலான்னு நினைக்கிறியான்னு டூசிங் கேட்க, ஆமாம் ஆல்ரெடி அது ஹாப்பி தானடா, உன்னை பற்றி தெரிஞ்சு எல்லாம் தெரிஞ்ச ஒரு வெட்டிங் பிளானர் இருந்தால் அது நல்லது தானே, நான் உன்னை அலோவ் பண்ண மாட்டேன். ஏன் அலோவ் பண்ண மாட்டேன்? என்னோட வெட்டிங் பிளானராக நீ இருக்கக்கூடாது, ஆல்ரெடி உன் பேரண்ட்ஸ் கிட்ட நான் பேசிட்டேன், அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பின்னு சொல்லிட்டாங்க, ஸோ இதை விட வேற என்னடா, உனக்கு பெஸ்ட்டானது நான் கொடுப்பேன்டா, என்ன நீ நம்பலாம் அப்படின்னு இங்கே சொல்ல கடுப்பாயிருச்சு டூசிங்க்கு. வேகமாக இருந்துச்சு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். நீ போனா போடாமா அவனேங்கிற மாதிரி இவன் பாட்டுக்கு மறுபடியும் டிவியை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கான். அடுத்து சேம் டைம் நம்ம வாங்கியும் டூவியும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரே பெட்ல தான், இந்த சைடு அந்த சைடு திரும்பி படுத்திருக்காங்க. டூ லைட்டாக இந்த பக்கம் திரும்பி படுக்க, அப்புறம் நம்ம வாங் பையனும் அப்படி லைட்டாக திரும்புறான். திரும்பினு பக்கத்தில் அப்படியே போய் ஹக் பண்ணுற மாதிரி படுத்துட்டு டூ கிட்ட பேசுகிறான் அவன் பாட்டுக்கு தூக்கத்தில். நீ நீ டூ என்ன பண்ணுற சொல்லு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, என்ன வேணும்னு சொல்லுன்னு தூக்கத்தில் உளறிட்டே இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாகவும் இருக்குது நம்ம டூக்கு. அப்படியே பக்கத்தில் போய் அப்படியே லாங்காக ஒரு கிஸ் பண்ணுறான். அப்படியே சாஃப்டான ஒரு கிஸ், ரொம்ப க்யூட்டாக அழகாக ஒரு கிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒன்றுமே நடக்காத மாதிரி அவனை அப்படியே அந்த பக்கம் பிடிச்சி திருப்பி விட்டுட்டு இவன் இந்த பக்கம் திரும்பி படுத்துட்டான். திரும்பி படுத்த வாங்க தூங்குவான்னு பார்த்தா அவன் தூங்கவெல்லாம் இல்லை, அவன் முழிச்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பி மூமெண்ட்ல அவனும் படுத்திருக்கான். கிஸ்ஸை சாரும் என்ஜாய் பண்ணியிருப்பார் போல. ஸோ அதோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிட்டாங்க. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து சீக்ரெட் ரிலேஷன்ஷிப் பார்க்கறதுனா ட்ராமா லவ் ஷிஃபா அவங்க சேனலில் போட்டிருக்காங்க. ஸோ என்னோட சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, அதனால நீங்கள் அங்கேயே பார்த்துக்கோங்க. நான் வேறு ஏதாவது நல்ல சீரீஸாக ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக நான் போடுறேன். Thank you.